உலக சினிமா மக்கள் பதிப்பு வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அனைவரையும் சீர் வாசகர் வட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். பொதுவாக 5 மணி அப்படின்னா 4:50 4:55க்கே கூட்டத்தை தொடங்குறது எங்களுடைய வழக்கமாக இருக்கும். ஒரு 5 நிமிடம் தாமதத்துக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். உலக சினிமா தொடர் ஆனந்த விகடனில் வந்த போதே வந்து பல லட்சக்கணக்கான வாசகர்களால் வந்து ஒரு விரும்பி வாசிக்கப்பட்ட ஒரு தொடர் அது. அந்த தொடர் வந்த பொழுது நானும் ஒரு வாசகனாக இருந்தேன் அந்த தொடருக்கு. அப்புறம் அது புத்தகமாக வாங்கி நண்பர்களுக்கு பரிசளித்தது. அதெல்லாம் இன்னும் நிறைய நண்பர்களுக்கு, திருமணங்களுக்கு, cinema பிரியர்களுக்கு, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரியான சினிமாக்கள் இருக்கிறதே தெரியாத நம்ம சராசரியான ஒரு tamil ரசிகர்களுக்கெல்லாம் கொடுத்து இந்த மாதிரியெல்லாம் படம் இருக்குது அப்படின்னு சொன்னோம், நிறைய வாங்கி கொடுத்துருப்போம். இன்னைக்கு அதே புத்தகம் நானும் ஒரு அங்கமாக இருக்கிற ஒரு சீர் வாசகர் வட்டத்தை ஒரு மக்கள் பதிப்பாக கொண்டு வர்றோம் அப்படிங்கிறதுல உண்மையாகவே ரொம்ப சந்தோஷம். சீர் வாசகர் வட்டம் 2021 டிசம்பர்ல 2022 புத்தக கண்காட்சியை ஒட்டி கொண்டு வந்த தன்னுடைய முதல் வெளியீடான புதுமை பித்தன் கதைகள் tamil பதிப்பு சூழல்ல என்ன மாதிரியான அதிர்வலைகளை உண்டு பண்ணுது அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். சீர் வாசகர் வட்டம் அப்படிங்கிறது நன்சை பதிப்பகத்தோட ஒரு அமைப்பு. ஒத்த கருத்துள்ள தோழர்கள்லாம் சேர்ந்து லிட்ரேச்சருக்குள்ள நாங்கள் அரசியலாக நன்சையில் அரசியலான புத்தகங்களை சின்ன சின்ன வெளியீடுகளை நிறைய போட்டு ஒரு களப்பணியாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறத வேலையாக வச்சுருக்கோம். லிட்ரேச்சருக்குள்ளேயும் அந்த மாதிரியான ஒரு இயக்கமாக முன்னெடுத்து வேலை செய்யணும் அப்படிங்கும்போது நாங்கள் தேர்ந்தெடுத்த முதல் புத்தகம் புதுமை பித்தன் கதைகள். இன்ன வரைக்கும் வந்து ஒரு ஒரு மாயாஜாலம் நிகழ்ந்த மாதிரி அடிக்கடி நாங்கள் நினைப்போம். ஒரு மாயாஜாலம் தான் நிகழ்ந்தது புதுமை பித்தன் கதைகளில். tamil பதிப்பு சூழல்ல இலக்கிய புத்தகங்களுக்கு இந்த அளவுக்கான விரிவான வாசக பரப்பு இருக்கா அப்படிங்கிற சந்தேகத்தெல்லாம் வந்து உடைச்சி தூள் தூளாக்குன புத்தகம் புதுமை பித்தன் கதைகள். பதிப்பாசிரியர் வி. அரசு பேராசிரியர் வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு வாசகர்கள் கொண்டாடின ஒரு புத்தகமா இருந்துச்சு. அதன் பிறகு நாங்கள் அந்த மாடல்லையே வந்து ஒவ்வொரு புத்தகங்களையும் வந்து ரொம்ப மிக குறைந்த விலையில, இன்னும் சொல்ல போனா சீர்வாசகர் வட்டத்தோட முதல் பதிப்பு நூல்கள் எக்கச்சக்கமான அழைப்புகள் வாசகர்கள்ட்டேருந்து அவ்வளோ கொண்டாட்டமா கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் இந்த புத்தகத்துக்கு வந்து 100 இடங்கள்ல முன்பதிவு மையங்களை உண்டு பண்ணோம். அதில் ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒருத்தர் வந்து ஒரு சூழல் காரணமாக பண்ண முடியல. மீதம் வந்து 99 இடங்கள்ல முன்பதிவு நடந்தது. இலங்கையிலேருந்து கூட ஒரு 25 பிரதிகள் இலங்கையிலேருந்து புக்கானது, அரபு நாடுகளில் புக்கானது. அந்த மாதிரி இந்த வாசக பரப்ப சில புத்தகங்கள் வந்து ஒட்டுமொத்த துறைக்கு இந்த சினிமாவில் இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து இந்த புத்தகம் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வந்து நம்ம 5000 படிகள் மட்டும்தான் நம்ம நன்கொடை வாங்கி நம்மளால அந்த வேலைக்கு பண்ண முடியணும். ஆனால் இன்னைக்கு முன்பதிவு வந்து 5000 படிகள்லாம் கடந்து போயிருக்கு. புத்தக கண்காட்சியில் இது எந்த அளவுக்கு வாசகர்களுக்கு நாங்கள் இப்படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறது கூட எங்களுக்கு இப்போ எங்கள் முன்னாடி இருக்கிற ஒரு மலைப்பான கேள்வி. இந்த ஒரு சிறப்புமிக்க இந்திய சினிமாவின், தமிழ் சினிமாவின் முக்கிய ஆளுமைகள் வந்திருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் சீர்வாசவட்டின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன். அப்புறம் அதை தாண்டி ஒரே ஒரு விஷயம் நான் குறிப்பாக அதை மட்டும் சொல்லணும். இந்த நூலை வாங்குவதற்கு எல்லாம் நூல் வெளியிடுவாங்க, பெற்றுக்கொள்வாங்க, பெற்றுக்கொள்றவங்க பேரை போடுவாங்க. இதில் வந்து இளம் வாசகர்கள் அப்படின்னு போட்டிருந்தோம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு மாணவர் எங்களோட எரியும் பனிக்காடு புத்தகத்தை இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்தார். அவர் வந்து இந்த புத்தகத்துக்கு தன்னுடைய ஆசிரியர்கிட்ட 200 ரூபா பணம் கொடுத்து, கடலூருக்கு வர்றதுல மொதல் புத்தகத்தை எனக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி 200 ரூபா பணம் கொடுத்தாங்க. ஆசிரியர் வந்து 200 ரூபா நீ கொடுக்கறது கஷ்டம், வேணாம், நீ 100 ரூபா கொடு, நான் குறைச்சி நான் வாங்கி தரணும். இல்லை இல்லை, அந்த புத்தகம் அப்படிதான் கொடுத்து வாங்கி தான் படிக்கணும்னு சொன்னதுன்னு இந்த பையன் எனக்கு வர்ற புக்கில் மொதல் புத்தகத்தை எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கான் தோழர் அப்படின்னு சொன்னார். தங்கத்தை தூக்குங்க, மொத புத்தகமே அவன் தான் வாங்கணும். ஏன்னா சீர்வாசகரோட்டம் வேலை செய்யறது இளம் வாசகர்களை குறி வச்சு தான் நாங்கள் வேலை செய்வோம். நிறைய பேர் எங்களை கேலியா கிண்டலா சொல்லுவாங்க, இளம் வாசகர்களா அப்படின்னு சொல்ல கிண்டலா சொல்லுவாங்க. அதை பத்தி நாங்கள் வந்து எப்போதுமே அதை கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. அவங்கள சிதம்பரத்துலேருந்து இந்த புத்தகத்தை பெறுவதற்கு வந்திருக்காங்க. அந்த இளம் வாசகர் வந்திருக்காரு, அவர் கூட அவருடைய நண்பர் வந்திருக்காரு. இதை பார்த்தோம் இன்னொரு பொண்ணு, சார் பசங்களை மட்டும் தான் அழைச்சிட்டு போவீங்களா, என்ன அழைச்சிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு நானும் வருவேன்னு சொல்லி அந்த பொண்ணு சூழலால் அந்த பொண்ணால் வர முடியல. நாங்கள் இவங்கள மாதிரி ஆட்களை தான் கண்டடையணும்னு நினைக்கிறோம், இவங்களுக்காக தான் வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோம். அவங்க வந்து இந்த நூலை பெறுவதற்கு வந்திருக்காங்க. எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். நூல் வெளியீடு இந்திய சினிமாவின் மிக முக்கியமான ஆளுமை ஒளிப்பதிவாளர் திரு பி.சி.ஸ்ரீராம் சார் அவர்கள் இந்த நூலை இப்போது வெளியிடுவார். இந்த நூலினுடைய முதல் பிரதியை சிதம்பரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர் திரு அரவிந்தன், ஒன்பதாம் வகுப்பு முதல் பிரதியை பெற்றுக்கொள்வார். இரண்டாவது பிரதியை திரு பி.சி.ஸ்ரீராம் சார் அவர்கிட்ட பெற்றுக்கொள்வார். இரண்டாவது பிரதியை தேஷ்வா 8ஆம் வகுப்பு பெற்றுக்கொள்வார்.
இந்த புத்தகம், இந்த தொடர் வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த ஆனந்த விகடன் இதழின் முன்னாள் ஆசிரியர் திரு ரா. கண்ணன் சார் அவர்களை, புத்தக கடையில இந்த புதுமை பித்தனை நாங்கள் 100 ரூபாய்க்கு முதல்ல பண்ணும்போது இந்த ஒரு மார்க்கெட்டிங் ஒரு சங்கிலியை நாங்கள் வந்து உடைக்கிறோம், பதிப்பு துறைக்குள்ள கழகத்தை உண்டு பண்றோம், இந்த மாதிரியான நிறைய குரல்கள், பல குற்றச்சாட்டுகள் எங்கள் மேலே. அது இல்லை. ஆனால் அன்னைக்கு அதை நம்ம செய்யும் போது கூட நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப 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 குறைவு. இன்னைக்கு அதில் நிறைய பேர் வந்து நம்மளுடைய நோக்கம் ஒரு பரந்த வாசக பரப்பை உருவாக்குற இந்த வேலையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட வந்து இணைஞ்சு செயல்படுறாங்க. அப்போ புத்தக கடைகளை நோக்கி மக்களை வர வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கடைகள்ல இந்த புத்தகத்துக்கான முன்பதிவு நடந்துச்சு. நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா, இவ்வளவு பேர்லாம் வாசகர்கள் இங்கனால எங்க இருந்தாங்கன்னே தெரியல, புதிய புதிய முகங்களா பாக்குறோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனாலே இந்த டிஸ்கவரி புக் பேலஸ்ல அந்த நிகழ்ச்சி நடத்தும் போது நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவர் வெடியப்பட்ட கேட்டேன், தோழர் அன்னைக்கு இந்த நிகழ்ச்சி 5 to 7 நடக்குது, முன்னாடி 1 மணி நேரம் பின்னாடி 1 மணி நேரம், 4 to 8 வரக்கூடிய வாசகர்களுக்கு எந்த புத்தகத்தை டிஸ்கவரி புக் பேலஸ்ல எடுத்தாலும் ஒரு 20 விழுக்காடு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். தாராளமா செஞ்சிருவோம் அப்படின்னாரு. அந்த வாய்ப்பை முழுமையாக நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். அடுத்ததாக ஒவ்வொரு வருடமும் புத்தக கண்காட்சியில தோழர் செழியன் நானும் கண்டிப்பா சந்திப்போம். எந்த அரங்கில் இருக்கணும் அந்த அரங்கு எல்லா அரங்கும் வருவாரு, புத்தகம் வாங்குவாரு. அப்ப நான் புதுசா வந்திருக்கிற நாவல்கள்ல இது நல்ல நாவல், இது நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுப்போம். அடுத்த முறை சந்திக்கும் போது படிச்சுட்டு தம்பி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் சந்திப்போம். கடந்த முறை சந்தித்த போது வந்து அவரா தோழர் தான் சொன்னாரு, உலக சினிமா இதே மாதிரி புதுமை பித்தன் மாதிரி கொண்டு வர்றீங்களா அப்படின்னா எனக்கு பெரிய ஷாக்கா இருந்துச்சு எனக்கு. கண்டிப்பா செய்யலாம் தோழர் அப்படின்னா. அப்ப சொன்னாரு, வெளியில எல்லாம் போய் நன்கொடை வாங்க வேண்டாம், நானே ஏதாவது தந்துடுறேன், பார்த்து அதை நம்ம 100 ரூபாய்க்கு கொண்டு வருவோம் அப்படின்னாரு. அப்புறம் வந்து நான் வேறு சில பெயர்கள் சொன்னேன், இவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்டா கிடைக்கும் அப்படின்னு. வேண்டாம் விடுங்க, நம்மளால என்ன முடியுதோ நம்ம முயற்சி பண்ணுவோம், எதுவும் போய் பெருசா இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா சூழல் என்ன அப்படின்னா, அவர் ஒரு படமும் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சார்ந்த சில விஷயங்கள்னால உங்களால இந்த புத்தக கண்காட்சி செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு சின்ன சந்தேகமா இருந்துச்சு. நான் சொன்னேன், 100ங்கிறது நம்ம 100லயே நிக்க வேண்டாம், ஏன்னா புதுமை பித்தன் 100ல பண்ணோம், அதனால 100லயே நிக்க வேண்டாம். இந்த புத்தகத்தை வந்து நம்ம ஒரு 300 ரூபாய்க்கு கொடுத்தா கூட அது பெரிய ஜாக்பாட்டு தான் வாசகர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா 300ங்கிறது எனக்கும் மனசு வரல, ஏன்னா 200ங்கிறது ஃபிக்ஸ் ஆயிட்டு. அப்ப என்ன பண்ணலான்னு பண்ணும்போது வந்து பொருணை பக்கங்கள்னு ஒரு அமைப்பு இருக்காங்க, திருநெல்வேலியை பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்கள்ட்ட நான் சொன்ன போது நீங்க ஒரு ப்ரொபோசல் கொடுங்க அப்படின்னாங்க. ஒரு 5000 புத்தகத்துக்கு 200 ரூபாய் விலை வச்சு பண்ணோம்னா ப்ரொடக்ஷன் காஸ்ட் என்ன, அதோட ப்ரொமோஷனுக்கானது என்ன, எல்லாம் பண்ணி கொடுத்து பண்ணும்போது அவங்க ஒரு 3000 புத்தகங்களுக்கு நாங்கள் நன்கொடை கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நீங்க உங்களுடைய கரவுடையில தான் நன்றி சொல்லணும். அப்புறம் இன்னொரு 2000 புத்தகத்துக்கு என்ன பண்ணான்னு போகும்போது என் நண்பர் ஒருத்தர் ஒரு கம்பெனியில் இருக்க ப்ரொப்பல் அப்படின்னு அவர்கிட்ட நான் கேட்டபோது வந்து இந்த மாதிரி நீங்க பண்ணணும் தம்பி, நீங்க ஒரு 2000 காப்பி பண்ணணும்னு. இல்லைண்ணா நான் 2000க்குலாம் பண்ண முடியாது, நான் 5000 தான் பண்ணுவேன்னாரு அவரு. அப்போ 8000 பிரதிகள் வரைக்கும் நமக்கு அதுக்கு பிறகுதான் உறுதிப்படுத்தப்பட்டது. இல்லைன்னா 5000 தான் நம்ம முதல்ல அறிவிச்ச போதே 5000க்கு தான் நம்ம பண்ணோம். 8000 பிரதிகள் வரைக்கும் இந்த புத்தகம் வந்து 200 ரூபாய் விலை. அவங்க ரெண்டு பேரே பண்ணும்போது அப்ப சீர்வாசம் நாங்க சும்மா இருப்போமா, சரி நம்ம சார்பாக இன்னொரு 2000 பண்ணுவோம். முதல் 10,000 பிரதிகள் வரைக்கும் இதனுடைய விலை 200 ரூபாய் தான். அதனால அவங்க எல்லாருமே எங்கள் மீது நம்பிக்கை கொண்டு அது உறுதுணையா இருந்ததுனால இந்த 200 ரூபாய்க்கு வந்து இது சாத்தியமாயிருக்கு. அது புதுமைப்பித்தன் வந்தப்பதான் எல்லாருக்கும் சந்தேகம் இருந்துச்சு, அது 100 ரூபாய்க்கு போடுறாங்க எப்படி இருக்குமோன்னு பார்த்த பிறகு அதுக்கு பிறகு சீரோட ஸ்டாண்டர்டுல எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனாலதான் 5 10 25 அதை புக் பண்ணியிருக்காங்க. அந்த பொருணை பக்கங்களுக்கும் அந்த புறப்பல் கம்பெனிக்கும் நிறைந்திருக்கிற இந்த அவையில நான் நன்றி சொல்லிக்கிறேன். tamil சினிமா தான் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் போகும். உலக சினிமா 1.25 மணி நேரத்துல முடிஞ்சிரும் போல இருக்கு. எல்லாம் முடிஞ்சோடனே புத்தகத்தை அச்சு அனுப்புறதுக்கு முன்னாடி தோழர் வந்து நான் கேட்டிருந்தேன் அவர்கிட்ட, அவரா கூட இதுக்கு ஒரு முன்னுரை எழுதணும்னு அவரா கூட சொல்லலை. ஏன்னா இதுக்குள்ள அந்த முழு படத்தை நம்ம எல்லாத்தையும் படிக்கும் போது அதுக்கு பின்னாடி எவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கும். அப்போ தோழர் மக்கள் பதிப்பிற்கான ஒரு முன்னுரைன்னு ஒரு முன்னுரை ஒன்று எழுதி கொடுங்க தோழர், இதுல சேர்த்துப்போம் அப்படின்னு சொன்னேன். சரி எழுதுறேன் அப்படின்ட்டாரு. கடைசியா வந்து ஒரு நாள் இரவு ஒரு 10:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் முன்னுரையை முடிச்சு மக்கள் பதிப்பு தோழர் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க தோழர், அந்த முன்னுரை அனுப்பிட்டான் பாருங்கன்னாரு. நான் வீட்டுல இல்லை, எங்கேயோ வெளியில இருந்தேன். சரி அதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன், வீட்டில் போய் படிச்சுக்கலாம். ஆனா முதல் 4 வரியிலேருந்து படிக்க ஆரம்பிச்சவர் முழுமையாக அது ஒரு 18 பக்கம் இருந்துச்சு அவர் அனுப்புனதுல. அந்த 18 பக்கத்தையும் படிச்சு முடிச்ச பிறகுதான் வந்து என்னால அந்த இடத்த விட்டு நகர முடிஞ்சது. அவ்வளோ சுவாரஸ்யமா இருந்துச்சு அந்த முன்னுரை. அப்ப அவர்கிட்ட இது சார்ந்து சொல்றதுக்கான எவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்கும் அதுல. ஆனா அதை படிச்சு முடிச்ச உடனே தினேஷ் அவருக்கு அனுப்பிச்சு விட்டு தோழர் செழியன் தோழர் வந்து அந்த மக்கள் பதிப்புக்கான முன்னுரை அனுப்பிச்சிட்டாரு, அவங்க படிங்களேன் அப்படின்னா அவரும் உடனடியா படிச்சு முடிச்சுட்டு கூப்பிட்டாரு. அப்பதான் நான் அவர்கிட்ட ஒரு செய்தியை சொன்னேன், அதை அந்த மேடையில பகிர்ந்து விரும்புறேன். இது வந்து தனி புத்தகமா போட்டு இந்த முன்னுரையை மட்டும் தனி புத்தகமா போட்டு ஒரு 5000 காப்பி வந்து ஃப்ரீயா கொடுக்கணும்னு சொன்னேன். வருகிற புத்தக கண்காட்சியில இந்த புத்தகத்துல இருக்கிற மக்கள் பதிப்பிற்கான முன்னுரை மட்டும் லேஅவுட் பண்ணி முடிச்சிட்டோம், 16 பக்கம் இருக்கு. அது மட்டும் தனியா 5000 பிரதிகள் வந்து வாசகர்களுக்கு கொடுக்க போறோம்.
புத்தகம் வாங்குற வாசகர்களுக்கு இல்லை, புத்தகம் வாங்குற வாசகர்களுக்கு புத்தகத்திலே இருக்கு. இல்லாத அந்த புத்தகத்தை வாங்காதவங்களுக்கு அதை படிச்சுட்டு அவசியம் வாங்கி தான் ஆகணும். அதனால அது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த முன்னுரை, அந்த அந்த மக்கள் பதிப்புக்கான முன்னுரைங்கிறது வந்து அவ்வளோ ஒரு ஸ்வீட்டா ஒரு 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 பானை சக்கரை பொங்கல்லேருந்து கொஞ்சம் எடுத்து கொடுத்து பார்த்தா அப்படின்னு அதே மாதிரி அப்ப இன்னும் அதுல அவர் சொல்றதுக்கான எவ்வளவு விஷயங்கள் இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எவ்வளவு முடியுமோ அதை வாசகர்கள்ட்ட, ரசிகர்கள்ட்ட, உலக சினிமா விரும்பிகள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு அன்போட கேட்கிறேன். நிச்சயமா வாசகர்களுடைய நம்பிக்கைக்கு என்றும் நாங்கள் பாத்திரமாக இருப்போம். சீர்வாசகர் வட்டத்தின் எல்லா நிகழ்ச்சிகளையும் சொல்ற விஷயங்கள் தான். இன்னைக்கு வாசிக்கிறவங்க இளைய தலைமுறை ஒரு புத்தகத்துக்கு PDF இருக்கான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா புத்தகத்தையே அந்த விலைக்கு கொடுத்துடணும். அதனால PDF இருக்கான்னு கேட்கக்கூடாது. அப்புறம் புத்தகத்துக்கு வந்து டிஸ்கவுண்ட் கேட்கக்கூடாது. சீர்வாசகர் வட்டம் போட்டிருக்க புத்தகத்துக்கு டிஸ்கவுண்ட் கேட்கக்கூடாது. ஏன்னா ஒருத்தர் அன்னைக்கு டிஸ்கவுண்ட் கேட்டாரு, எரிய மணிக்காடு 125 ரூபாய்க்கு போட்டுருவோம், 408 பக்கம், சார் டிஸ்கவுண்ட் கிடைக்குமான்னாரு. எனக்கு நான் கேட்டேன், இந்த விலை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நான் அடுத்தது என்ன கேட்டேன்னா, எதுவும் விலை கூடுதலா வச்சுட்டோமா அப்படின்னு கேட்டேன். இல்ல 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 அதெல்லாம் இல்ல, அது எல்லாத்தையும் கேட்போம் நாங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் கேட்கக்கூடாது. நாங்க ரொம்ப மோசமான டிஸ்கவுண்ட். இப்பதான் புக் ஃபேர்ல வந்து ஒருத்தர் டிஸ்கவுண்ட் கேட்டார் புதுமை பித்தனுக்கு, பணமே வாங்காம புத்தகத்தை ஃப்ரீயா கொடுத்துட்டோம், சந்தோஷமா எடுத்துட்டு போங்க அப்படின்ட்டு. அப்புறம் இல்ல அவர் முழு பணம் கொடுத்துட்டாரு. அப்புறம் எங்க நண்பர் வேற கொடுத்தாரு. இது டெக்னிக் தான் அது. அப்புறம் மூணாவது வந்து ஒரு புத்தகம் வாங்கக்கூடாது. சீர்வாசகர் வட்டத்தோட புத்தகத்தை ஒரு புத்தகம் வாங்கக்கூடாது. ஏன்னா வாங்கி படிக்கிற வாசகர்களுக்காக புத்தகம் போடுறதை விட வாங்கி புத்தகங்களை பரிசாக கொடுக்கக்கூடிய நல்ல ரீடர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நம்ம புத்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து 1000 புத்தகம் கொண்டாந்து வச்சிருக்கோம். இங்க எந்த புத்தகம் வெளியீட்டுனாலையும் ஒரு புத்தகத்தை 1000 வைக்க மாட்டாங்க. 1000 புத்தகத்தை இங்க கொண்டாந்து வச்சிருக்கோம். ஒரே ஒரு விஷயம், திரும்ப எடுத்துட்டு போனா எங்களுக்கு நஷ்டமாயிடும், அதை பாத்துக்கங்க. யார் யார் எத்தனை வாங்க முடியுமோ வாங்கிக்கோங்க.